நிறைய பேய் கதைகளுக்கு நிறைய தீம் இங்கே நம்மகிட்ட கிடைக்குதுன்னு. நிறைவேறாத ஆசை அல்லது இளம் வயசுலேயே பழிவாங்கப்பட்ட ஆத்மாக்கள் வந்து அது வாழ்ந்து முடிக்காதனால அங்கேயே சுற்றிக்கிட்டு அலையும். கடைசியில் யாருடைய உடல்லையாவது புகுந்து அதை நிறைவேற்றிக்க ஆசைப்படும் அப்படிங்கிறது அந்த பேயுடைய பொதுவான கான்செப்ட். அது நமக்கு பேயை பற்றி அதிகமாக தெரியாது. நமக்கு அதிகமான பேய்கள் பழக்கமும் கிடையாது. பழக்கம் இருந்தாலாவது நமக்கு ஏதாவது சொல்ல முடியும்.
பேயோட பழகணும்னா என்ன செய்யணும்?
நோயோடு தான் பழக்கம் உண்டு, இது மாதிரி பேயோட பழக்கம் கிடையாது. மனோ தத்துவ நிபுணர்கள் வந்து பேய் சம்பந்தமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருப்பாங்க. ஆனால் நம்ம மனோதத்துவ நிபுணர் இல்லையே. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நமக்கு தெரிஞ்சது என்னமோ கும்பிட்டோண்டு எதை வச்சுக்கிட்டு அதை வச்சு ஓட்டிக்கிட்டு அலையுது. நீங்கள் குண்டக்க மண்டக்கெல்லாம் கேள்வி கேட்டு மாட்டி விட்றீங்க. பொதுவாக 100க்கு 90% அந்த பேய் பிசாசெல்லாம் கிடையாது. நிறைய வேதிகள் பேய் மாதிரி நிறைய நடிக்கிறாங்க, நடிக்கிறது இல்லை, பிஹேவ் பண்ணுவாங்க. அது இது கொஞ்சம் அதாவது அது சிசோஃப்ரெனியான்னு சொல்லி மன நோய். அது மன நோய். மன டாக்டர்கிட்ட சொன்னால் அதுக்குரிய டிசீஸுடைய நேம் கொடுத்துருவாங்க. சிலர் அப்படி கண்ணை மூடிட்டே படுத்து கிடப்பாங்க. கண்ணை மூடி தான் இருக்கும். நீங்கள் அப்படியே பக்கத்தில் கையை கொண்டு போய் ஏதாவது ஒரு திருநீர் பூசவோ பொட்டு வைக்கவோ போவீங்கன்னா டபக்குன்னு அடிச்சிடுவாங்க. கண்ணு மூடி தான் இருக்கும். அந்த சின்ன அசைவு கூட அவங்க மைண்டில் ரீட் ஆகுது. இந்த பக்கம் ஒரு அசைவு வருதுன்னு டபார்னு அடிச்சிடுவாங்க. கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு, பேய் அடிக்க தானே செய்யும். கை மூடிட்டு இருக்கும்போதே அடிக்கணும், அந்த பேய் தான் நம்ம நினைப்போம். அப்படி ஒரு வார்த்தை இருக்குது நமக்கு. இப்படி ஒரு என்டிட்டி, நமக்கு தெரியாத என்டிட்டியை வச்சு நம்ம என்ன வேணாலும் ஏமாற்றலாம். அதனால் அது பேர் கேட்டடானிக் சிசோஃப்ரெனியா. இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தது, நான் எதுவும் புதுசாக கதைலாம் சொல்லலை. எங்கள் வீட்டிலே நடந்த சமாச்சாரம். எனக்கே ஒன்றும் புரியலை, என்னடா இது ஒன்றும் புரிய மாட்டேங்க வேறு என்ன. அப்புறம் சைக்காட்ரிஸ்ட்டை போய் கேட்டால் அவர் ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டுட்டு it's catatonic schizophrenia, it's major psychiatric illness, ட்ரீட்மெண்ட்டுக்கு amenable தான், ஒரு 2 ஷாக் கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதாவது மயக்கம் கொடுத்து எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பின்னு கொண்டு வருவாங்க. ஃபிட்ஸ் கொண்டு வந்துடுவாங்க. ஃபிட்ஸு உண்டு பண்ணி விடுவாங்க. டக்கு டக்குன்னு இருந்து வெட்டிட்டு கிடக்கும். அதை பாதுகாப்பாக பல்லு இதெல்லாம் கடிப்பட்டுறாமல் வச்சுக்குவாங்க. மயக்க டாக்டருடைய கண்ட்ரோல் தான் பண்ணுவாங்க. கொடுத்துட்டோன்னா அப்புறம் கொஞ்சம் நேரம் 2 மணி நேரம் தூங்குவாங்க, வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம். இது ஒரு 3 நாள் 4 நாள் கொடுக்க வேண்டியிருக்கும். கொடுத்தோன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடும். பிறகு கொஞ்சம் மாத்திரைகள் கண்டினியூஸாக சாப்பிட வேண்டியிருக்கும், சரியாயிடும். சரி ஆயிருக்கு. இது என்னென்னு சைக்காட்டிஸ்ட்டை போமனால நம்ம என்ன நினைப்போம், ஏதோ பிசாசு தான் இருக்குது, கரெக்டாக அந்த நேரத்துக்கு வருது, சேட்டை பண்ணுது, நீ என்ன பண்ணாலும் ஒன்று அடித்து தூக்கி தூர போட்டுருது, அவ்வளோ சக்தி இருக்குது, ஆகா ஓகாங்கிறோம். கடைசி என்ன பண்ணணும், உடனே பக்கத்து வீட்டில் அவன் அது அங்கே இந்த முனி வந்து அங்கே கேரளாவில் உள்ள முனி, அது நேராக அங்கே வந்திருக்கு. நம்ம அந்த கேரளா வைத்தியசாலையே எனக்கு தெரியும். டைரெக்டாக அவனே கான்டாக்ட் பண்ணி அவனே கூப்பிட்டு வந்துடுவான். நீங்கள் உங்கள் காருக்கு மட்டும் காசு கொடுங்கம்மா, நேராக போய் பிடிச்சிட்டு வந்து அவன் கோழி கிளியெல்லாம் போட்டு க்ளீனாக அவன் அங்கே என்மிக்கு அடுத்த விருந்துக்குரிய சாமான்லாம் சுருட்டி கொண்டு போயிடுவான். நம்ம இங்கே டென்ஷனில் நடந்து கஷ்டப்பட்டு கிடப்போம். அதனால் அப்படி ஒரு என்டிட்டி இருக்கலாம். என்னுடைய சிற்றறிவு கேட்டின வரைக்கும் நான் அதை வந்து டிசீஸாக தான் பார்க்குறேன். அது ஒரு மைண்டு சம்மந்தமான டிசீஸு. அதை வந்து புரியலைன்னா நீங்கள் மனநோய் டாக்டரில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு விவரமான மனநோய் டாக்டர்கிட்ட போகணும். ஏன்னா அவரே மனநோயாளியாக இருக்கக்கூடாது, சிக்கலான ஆள் நம்மளை இன்னும் குழப்பி விட்டுறக்கூடாது. அதனால் கரெக்டான டயக்னோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்ககிட்ட போனீங்கன்னா கரெக்டாக கிளின்ஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. இல்லைன்னா ஒரு சீப்பாக இருக்கணும், அவங்களுக்கு அனுபவம் நிறையா இருக்கும், சொல்லிடுவாங்க என்னென்ன இதான் வியாதி அப்படின்னு சொல்லிடுவாங்க. மற்றபடி பேய் பிசாசெல்லாம் நான் பார்த்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இருட்டில் டபார்னு டமாரி எதை கீழே வந்தேன்னா அவ்வளோ என்னமோ இருக்கு. அங்கே பார்த்தா எலி எதையாவது தட்டி விட்டு போயிருக்கோம், இல்லை பூனை எங்கேயாவது தட்டி விட்டு போயிருக்கோம். அதனால் எலி தட்டி விட்டதை பற்றி நம்ம கிளி ஆயிரும், பேய் பிசாசு ஆயிரும். ஆனால் கதைகளில் நிறைய படிச்சிருக்கோம். நான் படித்த ஒரு நல்ல கதை, ஒரு குருகுலத்தில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க சிஷ்யர்கள்லாம். திடீர்னு 5 மணி 6 மணிக்கு குரு வந்து ஆற்றுல குளிச்சுட்டு வர்றதுக்கான்னு போயிருப்பார். அங்கே போயிருந்தப்போ அந்த பையனுக்கு மெசேஜ் வருது, உங்கள் அப்பா தவறி போனார், நீ உடனே வீட்டுக்கு வரணும்னு சொல்லி. அந்த காலத்தில் நடந்தானே போனோம். அவன் வந்து உடனே ஓடி வந்து குருக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு குருவேணி காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்கள் அப்பா தவறி போனார், நான் அதுக்கு ஒரு காரியங்கள்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன்ட்டு. உடனே அவர் அங்கங்கே பார்க்குறாரு, எதையாவது கொடுத்து விடணுமே, நல்ல சிஷ்யன், ஏதாவது கொடுத்து விடணும்னு அப்படி அப்படியே பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு ஆற்றுல மண் இருக்குல்ல, அந்த மண்ணை அப்படி கொஞ்சம் அள்ளி நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவர் கையில் கொடுக்குறாரு. அவன் கையில் வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிட்டான். முடிஞ்சு வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுறான். அவன் பாட்டில் அவர் கொடுத்த பொக்கிஷத்தை ஆற்று மணலை வச்சு முடிஞ்சுக்கிட்டு நேராக போகிறான். போனால் கொஞ்சம் தூரம் போனோடனே இருட்டிட்டு, அந்த காலத்தில் எல்லா ஆட்சி கீச்சிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கேயாவது எல்லா வீட்லையும் திண்ணை இருக்கும். வெளியூர்காரங்க அது படுத்துருந்தாங்கன்னா திண்ணையில் படுத்துருப்பாங்க. என்ன யார் என்னென்னா, இம்மா அந்த ஊர் நான் போக வேண்டியது கொஞ்சம் நேரம் ஆகிட்டுமா, நான் நைட் படுத்துருந்து காலைல போயிடுவேன் அப்படிமா. சரி போகலாம், சாப்பிட்டியா இல்லைன்னா ஏதாவது கொடுப்பாங்க, சாப்பிட்டு படுத்துக்கலாம். இல்லை ரொம்ப குளிராக இருக்கே உள்ளே படுத்துக்கிறியா, உனக்கு சௌகரியம் இருந்தானா படுக்கலாமா அப்படின்னா படுத்துக்கலாம், இல்லைன்னா வெளியில் நான் படுத்துக்கிறேன்னா படுத்துக்கலாம். அப்படி தான் அந்த காலத்தில் உள்ள டிரான்ஸ்போர்ட்டேஷனில் உள்ள இதெல்லாம் மீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி போகும்போது சரின்னு சொல்லி நான் வெளியிலே படுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டான். படுத்தா அன்றைக்கு நைட்டு அவன் அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன், பெரிய பண்ணையார் வீடு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பொண்ணுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டைமுக்கு தான் அந்த முனி வந்துடும். ராத்திரி 11 மணிக்கு அந்த முனி வந்து அதை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எடுத்து அந்த பிள்ளையை கிறங்க அடித்து எல்லா சேட்டையும் பண்ணிவிட்டு காலையில் 4 மணிக்கு போயிடும். அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளை தூங்கும். அன்றைக்கு இவன் வந்து படுத்திருக்கான். அன்றைக்கு அந்த வீட்டில் ஒரு பெரிய அதிசயம், அந்த பொண்ணு அந்த 9 மணிக்கு படுத்தா எழும்பவே இல்லை, நிம்மதியாக தூங்குறா. தூங்கி முழிச்சு காலையிலே அவ பாட்டில் வேலையை பார்க்குறான், குளித்து சாமி கும்பிட்டு. இந்த தகப்பனாருக்கு ஒன்றும் புரியல, என்ன இது வருஷக்கணக்கில் நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம வீட்டில் வேறு மாதிரி கதை, இன்றைக்கி இப்படி ஆகிட்டு அப்படின்னு. அவர் என்ன நடந்தது நம்ம வீட்டில் ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றும் இல்லையே ஒன்று ஒன்று விடிய காலம் வந்தோடனே இவரை பார்க்குறாரு. தம்பி நீ இன்னும் போகலையா அப்படின்னா, போகட்டு தான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். உடனே நீ யாரப்பா என்ன ஏதுன்னு விவரம் விசாரிக்கிற, நீ என்ன ஏதோ வச்சிருக்கே, நீ ஏதோ ஒரு சமாச்சாரம் வச்சுருக்கே, என் வீட்டில் இந்த மாதிரி எல்லாம் நடந்தது, ஒரு நான் தூங்கி ரொம்ப நாளாச்சு, வருஷம் கணக்கில் ஆச்சு, என் பொண்ணு தூங்கி ரொம்ப வருஷ கணக்கில் ஆச்சு அப்படின்னு. அப்போ என்ன இது பவருன்னா, பவர்ஃபுல்லானது என்ன வச்சுருக்கேன்னா, மையம் ஒன்றும் இல்லை, இந்த ஆத்மன்னு தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற. அப்போது அதுதான் காரணம், நீ கையில் வச்சுருக்கல அந்த ஆத்து மண் உன் குரு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தார்ல, அதுதான் காரணம். ஆனால் அவர் மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும் அப்படிங்க. அவர் என்ன பண்ணார், நீ சாமானியமான ஆள் இல்லை, உங்கள் குருவும் சாமானியமான ஆள் இல்லை, அதனால் என் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தனால நீ அங்கே போய் காரியங்களை முடிச்சுட்டு வா, வந்ததும் உனக்கு கல்யாணம், என் பொண்ணோட கல்யாணம், இந்த ஆஸ்திக்கெல்லாம் நீ தான் சொந்தக்காரன்ட்டு. அதனால் மண்ணள்ளி கொடுத்தாலும் பொண்ணாகுங்கிறாங்கல்ல, அதுதான் இந்த கதை தான் நான் படிச்சிருக்கேனே தவிர இது ஒரு நல்ல கதை தான். பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், பெரியவங்களை திட்டக்கூடாது, அவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படி நல்ல ஒரு பார்வை பார்த்து நல்லா இருப்பா, அவ்வளோ சொன்னாலே போதும். அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது, நிறையா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து கற்றுக்கணுமே தவிர, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணுமே தவிர, பேய் பிசாசு எந்த பிசாசு சொன்னாலும் ஒன்றும் கதை நடக்காது. நம்மகிட்ட பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது எந்த பேய் வரட்டுமே, எந்த பிசாசு வரட்டுமே, ஒன்றும் நடக்காது. ஔவையார் அருமையாக சொல்லியிருக்காங்க.
ஏசியிடலின் இடாமையே நன்று, எதிரில் பேசும் மனையாளில் பேய் நன்று. அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களா பெண்களுக்கும் பேய்களுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குன்னு. ஔவையார் வந்து பெண் தானே, ஆனால் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க ஏசியிடலின் இடாமையே நன்று. ஒருத்தன் வந்து ஐயா எதை இல்லை எரும மாடு மாதிரி இருக்க, உழைச்சி திங்க வேண்டியதானால அப்படின்னு ஒரு ரூபாய் போடுறது. அது அவனுக்கு ஒரு ரூபா ஒன்றுக்கும் ஆகாது. ஒரு 50 ரூபா கொடுத்தா என்னதாவது 2 வடை சாப்பிட்டு போவான், என்னதாவது ஒரு டீயை குடிச்சிட்டு போவான். ஒன்று கற்று போய் 8 நான் ஒரு ரூபாய்க்கு அவன் கையில் பாக்கெட்டில் போடுவான். அதுக்கு இவன் என்ன மாடு மாதிரி இருக்கான், உழைச்சி திங்க வேண்டியதானே அப்படின்னு அப்படி ஒரு ரூபா போடுறது. அப்படி ஏசி இடலின் இடாமையே நன்றி. நீ சும்மா இருல, சும்மா இரு, அவனை திட்டு எதுக்கு? அப்படி ஏசிட்டு போடுறதை விட போடாமல் இருக்கிறது நல்லது. எதிரில் பேசும் மனையாளில் பேய் நன்று. ஏம்மா அதை எடுத்து இந்த பக்கம் வையுமா அவனு. ஆமாம் இவ சொல்லி வைக்க இவ சொல்லிட்டாரு வைக்கிறது. அவங்க வந்தாங்களா? ஆமாம், எந்த நாளும் இவர் தான் வருவார் போவார் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்லி முடிக்கும்னாலே அதுக்கு ஒரு பதில் வந்துடும். சில வீடுகளில், எங்கள் வீட்டை பற்றி சொல்லலை, சில வீடுகளில் என்னத்தை சொன்னாலும் திருப்பி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை வச்சுருப்பான். அந்த மாதிரி எதிர் எதிராக பேசுகிறாள்ல, அந்த மாதிரி பொண்ணாக இருந்தால் அவளை விட பேய் நல்லதான். நீங்கள் பேய் பார்க்கல பார்க்கல நீங்களே, அதனால் நல்ல பேயாக இருக்கணும்னா இப்படிலாம் கேரக்டர் மாற்றிக்க வேண்டியிருக்கு. எதிர்த்து எதிர்த்து பேசுனா நீ நல்ல பேய்ங்கிறாரு. யார்? நான் சொல்லலை, ஔவையார் சொல்கிறாரு. எதிரில் பேசும் மனையாளில் பேய் நன்று. பயங்கரமான.